எல்லோருக்கும் என் இனிய அன்பான வாழ்த்துக்கள். தம்பி, 1000 பொன் கொடுக்க எனக்கு வழி இல்லை. தம்பி, 1000 பொன் கொடுக்க வழி இல்லை. உனக்கு நான் ஒரு வாழ்த்து கவிதை வாசிக்கிறேன். இளமையின் வேகத்திலே, இளமையின் வேகத்திலே இனிமையின் வரிகளை தென்றலாக மகிழ்விக்க, தென்றலாக மகிழ்விக்க தேனினிமை தமிழில் தமிழோடு விளையாடி கவிதை படைப்புகளை பகிர்ந்த அரவிந்த் அவர்களே, வாழ்த்துக்கள். எழுத்து ஒளி தொடரட்டும். புத்தக வாசிப்பு நிகழ்வுக்கு வந்தேன். இலக்கிய பந்தி பரிமாற்றத்திலே இளம் படைப்பாளர்களை கண்டு மகிழ்ந்தேன். சமைக்க தெரிந்த மணமகன் தேவை என லட்சுமி லாவண்யா பேச்சு அருமை. மாணவர் படை தலைவியே, வாழ்த்துக்கள். பறையடித்து புகழ் சேர்க்கும் சக்தியே, பறையடித்து புகழ் சேர்க்கும் சக்தியே, சிறகை விரித்து புத்தக பார்வை பேச்சு புத்தக பார்வையின் மூச்சாக இருந்தது. புத்தக பார்வையின் மூச்சாக இருந்தது. கலைவளர் மணியே, வாழ்த்துக்கள். அனிதா மாதவி, கல்லூரி மாணவி அனிதா மாதவியே, பூந்தோட்ட காவல்காரியே, பூந்தோட்ட காவல்காரியே, பட்டாம்பூச்சியை பிழைக்க வைத்து தேன் சொட்டாக பேசியமைக்கு வாழ்த்துக்கள். ஹெப்சிபா, பட்டாம்பூச்சியையும் பிழைக்க வைத்தாய். மழலை பேச்சின் இனிமை படைப்புடன் பேசிய, மழலை பேச்சினின் இனிமை புதுமை படைப்புடன் பேசிய ஹெப்சிபாயே, பட்டாம்பூச்சியையும் பிழைக்க வைத்தாய். உன் பேச்சினிலும் எங்களை மகிழ வைத்தாய். தேனியின் சுறுசுறுப்பு வாழ்க்கையில் வளரட்டும். கவிஞர் நெடுஞ்சாலையின் செல்வராஜின் வாழ்த்துக்கள்.